MM ஆன்மீக கலசம். வார்க்கி ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
மாணவர் கோவை தங்கம் முதல் முறையாக மாதாந்திர கூட்டத்திற்கு இங்கே அறிமுகமாக இருக்கின்றார். ஐயா அவர்கள் வந்து டிவியில் பேசியிருக்கார், வேந்தர் டிவியில் பேசியிருக்கிறாரு. வேந்தர் டிவி புகழாக இருக்கிறார். ரெண்டு முறை மூணு முறையாங்க, ரெண்டு முறை வேந்தர் டிவியில் பேசியிருக்கிறாரு. ஜோதிடத்தில் ரொம்ப ஆர்வங்கள் ஐயா அவர்களுக்கு, ரொம்ப ஆர்வங்கள், எண்ணங்கள், ரொம்ப அளவு கடந்த ஒரு ஆசைகள் அவர்களுக்கு. அந்த வகையில் எடுக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எதுனா தொழில் தான். அந்த தொழிலில் நமக்கு எப்படிலாம் அமையும் 12 ராசிக்காரர்களுக்கு, அது எந்த இடத்துல இருந்தால் எப்படியாப்பட்ட தொழில் அமையும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அற்புதமான முறையில் முதல் முறையாக கருத்தரங்க மீட்டிங்கில் பேச இருக்கிறாரு. ஸோ அதனால் ஐயா அவர்களை பேச வருமாறு உங்களுடைய கரகோஷத்துடன் வருக வருகை என அன்புடன் அழைக்கின்றோம். மிக விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய எடப்பாடியில் நேரடி மகரிஷி ஜோதிட பயிற்சி மையங்கள் ஆரம்பமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, எடப்பாடியில் மாதாந்திர சிறப்பு கூட்டமும் மிக விரைவில் தொடங்கப்பட இருக்கின்றது. மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகத்தின் சார்பாக அந்த நிர்வாகக்குழு பொறுப்புகள் அனைத்துமே நம்முடைய சின்ன ஐயர் ஐயா அவர்களும் மோகன் ஐயா அவர்களும் இவர்கள் இருவரும் இணைந்து அந்த இடத்துல செயல்பட தொடங்கி இருக்கின்றார்கள். அதுக்கு அடுத்தது வையாபுரி எங்கய்யா இருக்காரா? கிளம்பிட்டாருங்களா? சரி, ட்ரெயின் டைம் இருக்கும், கிளம்பிட்டு பாரு. மிக விரைவில் வந்து வையாபுரி ஐயா அவர்களும் கரூர் அல்லது திருப்பூரில் வந்து அங்கேயும் மாதாந்திர கூட்டமும் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. இனி வரும் காலகட்டங்களில் ஒவ்வொரு இடத்துலையுமே நம்முடைய MM ஆன்மீக கலச யூடியூப் சேனல் மூலமாக பல இடங்களில் கேட்டிருக்கிறாங்க. மாதாந்திர கூட்டத்துக்கு லைவ் ஒளிபரப்புக்கும் அதேமாரி எடுத்து செய்வதற்கும் ஆர்வமாக கேட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்குமே முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கான சிறப்பான முறையில் செயல்படுத்த முடியும் என்பதனை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம்முடைய கோவை தங்கம் ஐயா அவர்கள் தொழில் பாவத்தை பற்றி கேபி முறையில் சிறப்பான முறையிலே பலன் சொல்ல வருகின்றார். உங்களுடைய கரகோஷத்துடன் வாங்கள். நன்றிங்க.
மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் கல்வி மையம் நடத்தும் 60வது மாதாந்திர சிறப்பு கூட்டம். 60வது மாதாந்திரம் சிறப்பு கூட்டத்தில் எனக்கு வாய்ப்பளித்த முகுந்தன் ஐயா அவர்களுக்கு என் முதல் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகேங்களா? நல்லா கேட்குதுங்களா? ஓகே. அதாவது அர்த்த திரிகோணம் பாவம், அதாவது ஒரு மனிதருக்கு ரொம்ப முக்கியமான பாவம் சொல்லப்போனால் அர்த்த திரிகோண பாவம் தான் முக்கியம். ஏனென்றால் எல்லாரும் இந்த தொழிலுக்காக தான் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்படின்னு சொல்லும்போது அதாவது என்ன சொல்லுவாங்க, உத்தியோகம் புருஷ லட்சணம் சொல்லுவாங்க முன்னோர்கள். உத்தியோகம் புருஷ லட்சணம் சொல்லுவாங்க. அதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது இந்த 2, 6, 10 அர்த்த திரிகோண பாவங்கள் தான் மெயினாக எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவங்கள். இதில் வந்து நான் எடுக்கிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 12 வீட்டுக்கும் 10ஆம் பாவம், அதாவது 12 வீடும் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அந்த ஜாதகர்களுக்கு எந்தெந்த தொழில் செய்யலாம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரீட்சை முடிஞ்சிருக்கு, அவங்கவுங்க என்னென்ன இது எடுக்கலாம், சப்ஜெக்ட் எடுக்கலாம்னு சொல்லி யோசனையில் இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இது பயன்படும். அதேமாரி ஒருத்தங்க இந்த தொழில் செய்கிறாங்க, இந்த தொழில் நமக்கு சப்போர்ட்டிவ் ஆகுமா ஆகாதா என்று பார்க்குறதுக்கு இது வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாள் கூட பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் சந்திரன் பயணிக்கக்கூடியது வந்து திருவோண நட்சத்திரத்தில். இது காலபுருஷ தத்துவப்படி பார்த்தீங்கன்னா 2, 6, 10 தான் காமிக்கும். அதாவது காலபுருஷத்துக்கு 10வது வீட்டில் சந்திரன் இருந்தாலும் சந்திரன் நட்சத்திரம் வந்து ரிஷபம், கன்னி, மகரம். காலபுருஷ தத்துவப்படி 2, 6, 10 பயணிக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா லக்கண பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது, அதாவது லக்கணம் என்பது உயிர், தலை, மூளையை குறிக்கக்கூடியது. அதாவது இந்த 12 வீட்டுகளுக்கும் வேலையை பிரித்து கொடுக்கக்கூடிய வேலையே வந்து இந்த லக்கண பாவம் தான் வச்சிருக்கு. அப்படின்னு சொல்லும்போது இந்த லக்கண பாவம் எந்த வீட்டை தொடர்பு கொள்கிறதோ அவர்கள் எண்ணமும் சிந்தனையும் அதை நோக்கியே தான் இருக்கும். இப்போ லக்கண பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது பார்த்திங்கன்னா அவர்கள் வந்து ரொம்ப பொறுப்புணர்ச்சியாக இருக்கக்கூடியது இருப்பாங்க, தொழிலில் அக்கறையாக இருக்கக்கூடியதாக இருப்பாங்க. அதாவது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்னு சொல்கிற மாதிரி தொழிலில் நியாயமாக சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய ஆற்றல் அந்த லக்கண பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்கிறவங்களுக்கு இருக்கும். அதாவது தொழில்னு சொல்கிறது 2ஆம் வீட்டிலிருந்து தான் ஸ்டார்டிங் ஆகும். இந்த லக்கணம் 10 தொடர்பு கொள்ளும்போது அவங்க சிந்தனை, செயல்பாடு எல்லாமே முழுக்க முழுக்க அந்த வீட்டை நோக்கியே தான் இருக்கும். அப்படின்னு சொல்லும்போது லக்கணம் 10 தொடர்பு கொள்ளும்போது தொழில் மீது அக்கறை கொண்டவர்களாக இருப்பார்கள். இந்த பெரிய தொழிலதிபர்கள் ஜாதகம்லாம் பார்த்திங்கன்னா அந்த லக்கணம் 10 தொடர்பு கொள்கிற அமைப்பு இருக்கும்.
இப்போ ரெண்டாம் வீட்டு தொழிலை பற்றி பார்ப்போம். ரெண்டாம் வீடு ரெண்டாம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, அதாவது ரெண்டாம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது பார்த்திங்கன்னா பணத்தை பாதுகாக்கும் திறன் அப்படின்னு சொல்லும்போது பேங்க் வேலை கிடைக்கும். பணத்தை வட்டிக்கு விடுதல், தங்கம் வெள்ளி நகை கடையில் வேலை செய்கிறதல், இல்லாட்டி அதை தயாரிக்கக்கூடியது. இதுக்கு வந்து கிரக சப்போர்ட் பார்த்திங்கன்னா குரு சுக்கிரனை பார்த்துக்கொள்ளலாம். அதேமாரி நவரத்தன மாலை செய்வது அல்ல அதை சேல்ஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, அனைத்து உலோகங்களில் வைத்து தயாரிக்கப்படும் பொருட்கள், பாத்திர கடையில் வேலை செய்கிறது, இல்லை பாத்திரம் விற்கிறது, பாத்திர கடை வைக்கிறது, இந்த மாதிரி தொழில் செய்யலாம். பட்டிமன்ற பேச்சாளராக ஆகலாம். அதுக்கு குருவும் புதனும் சப்போர்ட்டிவாக இருக்கணும். பின்னணி குரல் கொடுப்பது, மிமிக்ரி பண்ணுவது, இதுக்கு வந்து புதன் சப்போர்ட்டிவ் வேணும். பொதுவாக இந்த ரெண்டாம் வீடு 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்கிறவங்களுக்கு வந்து பண பிரச்சனைகள் வராதுங்க. ஏன்னா ரெண்டாம் வீட்டுக்கு 9ஆம் வீடு ஆகும், பாக்கியஸ்தானமாகும். ரெண்டாம் வீட்டுக்கு 10ஆம் வீடு வந்து பாக்கியஸ்தானமாகும். அதனால அவங்களுக்கு பண பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள் இது எப்பயுமே இருக்காதுங்க. இப்போ மூணாம் வீடு 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது எதை சார்ந்த தொழில்கள் செய்யலாம்னு பார்க்கும்போது கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில் வேலை செய்யலாம். கம்ப்யூட்டர் இன்ஜினியர், இதுக்கு வந்து புதன் சப்போர்ட்டிவ். தகவல் தொடர்பு சார்ந்த தபால் நிலையம், தொலைபேசி துறையில் வேலை செய்யலாம், புதன் சப்போர்ட்டிவ். கம்ப்யூட்டர், செல்போன் சர்வீஸ் போன்ற வேலைகள் செய்யலாம். எலக்ட்ரிக்ஷன் வேலைக்கு போகலாம். இதுக்கு செவ்வாய் கிரகம் சப்போர்ட்டிவ் பண்ண வேண்டும். டாக்குமெண்ட் ரைட்டர் ஆகலாம், அதுக்கு புதன் சப்போர்ட்டிவ். பத்திரிகை துறை, செய்தி வாசிப்பது, இதுக்கு புதன் சப்போர்ட்டிவ். புத்தகம் எழுதுதல், எழுத்துத்துறை, அச்சுத்துறை, பிரிண்டிங், இதுக்கு புதன் சப்போர்ட்டிவ். சரிங்க, இது பூரா சொன்னது பூரா படித்தவங்க செய்யக்கூடிய வேலை. படிக்காதவங்க இப்போ வந்து இப்போ ஓரளவுக்கு போகிற காலத்தில் எல்லாம் படிச்சிருப்பாங்க. முந்தி உள்ளவங்க படிப்பறிவு இல்லாமல் இருக்கிறவங்க என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் வீடுன்னு சொல்கிறது சிறு பயணத்தை குறிப்பது. அதனால் வந்து இந்த சிறு பயணம்னு சொல்கிறது வந்து இந்த சின்ன வண்டிகளை வைத்து பழம், காய்கறி போன்ற சிறு வியாபாரங்கள் செய்யலாம். அதாவது ஒரே இடத்துல நிற்காம ஒவ்வொரு இடமா நகண்டு நகண்டு போய் வியாபாரம் செய்யக்கூடிய இது செய்யலாம். இந்த இது அதேமாரி போக்குவரத்து துறை, சந்திரன் காரகம், சந்திரன் சப்போர்ட்டிவ் பண்ண வேண்டியிருக்கும். விளம்பரத்துறை புதன் சப்போர்ட்டிவாக இருக்கணும். இந்த மூன்றாம் பாவத்தின் வேலைகள் வந்து இந்த தொழில்கள் செய்யலாங்க.
நாலாம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது ரியல் எஸ்டேட் கட்டுமானத்துறை சார்ந்த தொழில்கள் செய்யலாம். செவ்வாய் சுக்கிரன் சப்போர்ட்டிவ் பண்ணணும். ஹார்ட்வேர் சார்ந்த துறைகள், மெக்கானிக்கல் துறை, அதுக்கு செவ்வாய் சப்போர்ட்டிவ் பண்ணணும். வாகனம், வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில்கள் செய்யலாம். அதுக்கு செவ்வாய் சுக்கிரன் சப்போர்ட்டிவ். ஆசிரியர் பணிக்கு போகலாம். அவர்களுக்கு வந்து குரு சப்போர்ட்டிவ் பண்ண வேண்டும். டியூஷன் சென்டர் நடத்தலாம், குரு சப்போர்ட்டிவ் பண்ணணும். ஸ்போக்கன் இங்கிலீஷ் சென்டர், அதாவது ஸ்போக்கன் இங்கிலீஷு, ஹிந்தி இதெல்லாம் சொல்லித்தர்ற சென்டர் நடத்தலாம். டியூஷன் சென்டர் நடத்தலாம். இதுக்கு குரு புதன் சப்போர்ட்டிவ் பண்ண வேணும். இது வந்து தொடர்புன்னு சொல்கிறது அந்த 4ஆம் வீடு 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது, இது கேபி முறையில் நான் சொல்கிறது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை, அந்த பெரிய தொழிற்சாலை இது போன்ற இடத்துல வேலைகள் செய்யலாம். இதுக்கு செவ்வாய் சப்போர்ட்டிவ் பண்ணக்கூடியது. வீட்டுக்கு தேவையான கட்டில், சோபா போன்ற கனமான பொருட்கள் தயாரிக்கும் அல்லது விற்பனை கடையில் வேலை செய்யலாம். இதுக்கு வந்து செவ்வாயும் சுக்கிரனும் சப்போர்ட்டிவ் பண்ணணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் போது என்ன தொழில் செய்யலாம்? 5ஆம் பாவம் சொல்கிறது கலை, கமிஷன். இப்போ வந்து கமிஷன் சார்ந்த துறைகள் செய்யலாம். அதுக்கு வந்து புதன் சப்போர்ட்டிவ் பண்ணணும். ஓவியம், நடிப்பு, இசை, பாடல், கதை வசனம், சினிமா, நாடகம் இது போன்ற துறையில் வேலை செய்யலாம். சுக்கிரன் புதன் சப்போர்ட்டிவ் பண்ணணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜோதிடம் படிக்கிறவங்க எல்லாருமே பெரிய ஆளாக வர்றாங்களான்னு பார்த்தா இல்லை. இதில் வந்து எல்லாருமே தொழில் முறை ஜோதிடம் பார்த்து பெரிய ஆளாகக்கூடிய, சம்பாதிக்கக்கூடிய, பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கான்னு பார்த்தா அது வந்து எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கிறதில்ல. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொண்ட அனைவருமே ஜோதிட துறையில் பெரிய ஆளாக ஆகக்கூடிய அமைப்பு கட்டாயமாக உள்ளது. அதுக்கு வந்து குரு புதன் நல்ல அமைப்பில் இருக்கணுங்க. அழகு நிலையம், அழகு நிலையத்தில் வேலை செய்யலாம். அழகு நிலையம் வைத்து தொழிலாக செய்யலாம். அதுக்கு சுக்கிரன் சப்போர்ட்டு. நடனம், நடன கிளாஸ் சொல்லிக் கொடுக்கறது இது போன்ற இது செய்யலாம். அதுக்கு சுக்கிரன் சப்போர்ட்டு. அரசியல், 5ஆம் பாவம் சொல்கிறது அரசியல். அரசியலுக்கு வந்து சூரியன் சப்போர்ட்டிவ். அதாவது ஒருவர் வந்து அடிமட்ட தொண்டனாகவே இருக்காங்க, நான் எப்போங்க கவுன்சிலர் ஆகுறது, எம்எல்ஏ ஆகிறது, எம்பி ஆகுறதுலாம் பார்த்தீங்கன்னா 5ஆம் வீடு 10ஆம் பாவத்தை காமிக்க வேண்டும். அதாவது அப்படி இல்லாட்டி அர்த்த திரிகோணமான 2, 6, 10 ஏதோ ஒரு வீட்டையாச்சும் இப்போ 5ஆம் பாவம் காமிக்கணுங்க. அதேமாதிரி சூரியன் பார்த்தீங்கன்னா இந்த 2, 6, 10 வீட்டை தொடர்பு கொண்டாங்கன்னா கண்டிப்பாக அரசியலில் அவங்க பெரிய ஆளாக ஆகக்கூடிய அமைப்பு இருக்குங்க.
அதுக்கு வந்து கண்டிப்பாக சூரியன் சப்போர்ட்டிவ் இருக்கணும், வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடுன்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சொல்கிறது வந்து ஆறாம் வீடு உத்தியோகம், அடிமை தொழில் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆறாம் வீடு விவசாயம், ஹோட்டல், லாட்ஜ். அதாவது விவசாயத்துக்கு வந்து செவ்வாய் சந்திரன் கிரகங்கள் சப்போர்ட்டிவ் வேணும். ஹோட்டலுக்கு செவ்வாய் சந்திரன், அதாவது சமைக்கிற தொழிலுக்கு போகலாம், சமையல்காரராக வேலைக்கு போகலாம், அதுக்கும் செவ்வாய் சந்திரன் சப்போர்ட்டிவ் வேணும். லாட்ஜ் வச்சு இல்லை லாட்ஜில் ஒர்க்கிங் பண்ணக்கூடிய அமைப்பு போகலாம், அதுக்கு புதன் சந்திரன். வழக்கறிஞராக போகலாம், அதுக்கு செவ்வாய் குரு கிரகங்கள் சப்போர்ட்டிவ் வேணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீடுன்னு சொல்லுறது நோயை குடிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது நோயின்னு என்றால் மருத்துவம், பொது மருத்துவம். அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவர்களுக்கு உதவும் நரசு, அதாவது நோயாளிக்கு உதவக்கூடியது, மருத்துவருக்கு உதவக்கூடியது நரசு, அவங்களுக்கு சூரியன் சந்திரன் கிரகங்களும் சப்போர்ட் பண்ண வேணுங்க. இப்போ மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ஆங்கில மருத்துவம், ஆங்கில மருத்துவத்துக்கு வந்து சூரியன் கேது சப்போர்ட்டிவாக இருக்கணும். சித்தா ஆயுர்வேதா மருத்துவத்துக்கு சூரியன் குரு சப்போர்ட்டிவாக இருக்கணுங்க. அக்கு பஞ்சர், அதாவது தொடு சிகிச்சைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து சூரியன் புதன் சப்போர்ட்டிவ் வேணுங்க. பொதுவாக ஆறாம் வீடு உத்தியோகத்தை குறிக்கக்கூடியது என்பதால் சில பேர் அரசு உத்தியோகம் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து சூரியன் வந்து 5, 9 வீட்டை தொடர்பு கொள்ளக்கூடாது. அர்த்த திரிகோணமான 2, 6, 10 வீட்டை ஏதோ ஒரு வீட்டை தொடர்பு கொள்ளலாம். அல்லது 5, 9, 8, 8, 12 வீட்டை சூரியன் தொடர்பு கொள்ளாமல் இருந்து அஞ்சாம் பாவம் இந்த அர்த்த திரிகோணமான 2, 6, 10 வீட்டை தொடர்பு கொண்டால் அவங்களுக்கு அரசு உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதேமாரி இது பொதுவாக உத்தியோகம் சொல்லும் போது எந்த கடையிலையும் வேலை செய்யலாம். பெரிய ஜவுளி கடையாக இருக்கட்டும், கம்பெனியாக இருக்கட்டும், எந்த இடத்துல வேலை செய்கிறவங்களா இருக்கட்டும், இந்த அமைப்பு உள்ளவங்க அந்த இடத்துல இவங்க தாங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. ஆறாம் வீடு 10 தொடர்பு கொண்டவங்க எங்கே வேலை செஞ்சாலும் அவங்க கை ஓங்கி இருக்கும், அவங்க தான் ஓனருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதேமாரி இந்த ஆறாம் பாவம் வந்து 10 தொடர்பு கொள்றவங்களுக்கு வந்து தொழிலை பற்றி எப்பவுமே கவலைப்பட வேண்டியது அவசியம் இல்லைங்க. ஏன்னா ஆறாம் வீட்டுக்கு 10ஆம் வீடுன்னு சொல்கிறது அஞ்சாம் வீடாகும். அதாவது 1, 5, 9ன்னு சொல்லுவாங்க. 1, 5, 9 வீடு தொடர்பு கொண்டால் அந்த வீடுகள் வந்து சிறப்பாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் இந்த ஆறாம் வீடு 10ஆம் வீட்டை தொடர்பு கொண்டவங்க கண்டிப்பாக தொழிலை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லைங்க.
அடுத்து ஏழாம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, ஏழாம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது பார்த்தீங்கன்னா சொந்த தொழில், அதாவது ஒருத்தவங்க கேட்பாங்க, என்னங்க சொந்தமாக தொழில் செய்யலாமா, சொந்த பிஸ்னஸ் செய்யலாமா, இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. அது எந்த துறையாக இருக்கட்டுங்க, சொந்த தொழில் வந்து எந்த துறையாக இருந்தாலும் சரிங்க, அது சொந்த தொழில் செய்கிறதுக்கு இந்த ஏழாம் பாவம் வந்து அர்த்த திரிகோணமான 2, 6, 10ஆம் வீட்டை காமிக்கணுங்க. அப்படின்னா தான் அந்த அவங்களுக்கு வந்து சொந்த தொழில் நீடித்த நிலையில் செய்ய முடியும். இல்லாட்டி கொஞ்ச நாள் சொந்த கடை வச்சுருப்பாங்க, அடுத்து கடை ஓட்டம் இல்லாமல் இதாகக்கூடிய லாஸ் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும். அதனால் ஏழாம் வீடு 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டவங்க அவங்க எந்த தொழில் செஞ்சாலும் அது சொந்த தொழில் செய்யறதுக்கு நல்ல அமைப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொதுஜன தொடர்பு அதிகம் உள்ள தொழில்கள், பொது நல சேவை பணிகள், பொது பணித்துறை சார்ந்த தொழில்கள், மக்கள் அதிகமாக கூடும் இடத்தில் வேலைகள், இந்த மாரி அமைப்புள்ள உள்ளவங்களுக்கு இந்த தொழில் அமையுங்க. அதுக்கப்புறம் எட்டாம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது, எட்டாம் பாவம் என்பது உடலுக்கு வலியை கொடுக்கக்கூடியது, உயிருக்கு ஆபத்தை கொடுக்கக்கூடியதுங்க. எட்டாம் பாவம் தொழில் பூராமே பார்த்தீங்கன்னா உடலுக்கும் உயிருக்கும் கொஞ்சம் ஆபத்தை கொடுக்கக்கூடிய தொழிலாக தான் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மூட்டை தூக்குதல், கழிவு நீர் அகற்றுதல், குப்பைகளை சீர்திருத்துதல், சுடுகாடு, சவக்கிடங்கு, பிரேத பரிசோதனை, கசாப்பு கடை, முடி வெட்டுதல், ஆயில் காப்பீடு, இந்த மாரி தொழில் அமையுங்க. ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் போன்ற கம்பெனியிலும் வேலை செய்யலாம். அதேமாரி பழைய பொருள் விற்பனை செய்யும் தொழில்கள், பழைய பொருள்களை பழுது பார்க்கும் தொழில்கள், அதாவது ஒரு இந்த பொருள் வேண்டான்னு சொல்லி அந்த பொருளை குப்பையில் போட்டதை திருப்பி ரீப்ரெஸ் பண்ணி உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலும் செய்யலாங்க. குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் காவல்துறை, குற்றவாளிகளை கண்டுபிடிக்கும் காவல்துறை, இதுக்கு வந்து செவ்வாய் சப்போர்ட்டிவ் பண்ணணுங்க. லஞ்ச ஒழிப்பு துறைகள், அதேமாரி கைதியோடு பணிபுரியும் சிறைத்துறைகள் வேலை, அதுக்கு செவ்வாய் சப்போர்ட்டு. அதேமாரி தீயணைப்புத்துறை, வெடிகுண்டு நிபுணர்கள், இராணுவம், இது போன்ற உயிருக்கு, அதாவது மக்களை காப்பாற்றக்கூடிய அமைப்பு இதெல்லாம். தீயணைப்பு துறையாக இருக்கட்டும், வெடிகுண்டு நிபுணராகட்டும், இராணுவமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க உயிரை பணையை வைத்து மக்களை காப்பாற்றக்கூடியது. இந்த எட்டாம் பாவம் தொழில்னு சொல்கிறது இந்த மாதிரி அமைப்பில் தாங்க இருக்கும். அதேமாரி அறுவை சிகிச்சை டாக்டர், அதாவது 6, 8 பாவங்கள் 10 தொடர்பு கொள்ளும் போது அவங்க அறுவை சிகிச்சை டாக்டராக இருப்பாங்க. அதாவது டாக்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில டாக்டருக்கு வந்து சின்ன, அதாவது பொதுவான மருத்துவத்தை பார்க்கக்கூடிய டாக்டராக இருப்பாங்க. இவங்க வந்து அறுவை சிகிச்சை டாக்டராக இருப்பாங்க. இதுக்கு வந்து சூரியன் செவ்வாய் காரகமாக அமையுங்க.
இது பெரும்பாலும் இந்த 8ஆம் பாவம் தொழில் என்பது உயிருக்கும் உடலுக்கும் கொஞ்சம் ஆபத்து தரக்கூடிய தொழிலாக அமையக்கூடிய அமைப்புங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9ஆம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, அதாவது 9ஆம் பாவம் உயர்கல்வி அப்படின்னு சொல்லும்போது பேராசிரியர் பணிக்கு போகக்கூடியது. இதுக்கு குரு சப்போர்ட்டிவ் பண்ணணுங்க. அதேமாரி 9ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டவங்க கடைசியாக, அதாவது அந்த டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க, அந்த டிகிரியில் கடைசியாக எந்த டிகிரியை முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அதே தொழில் அமையுங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா படிக்கிற வேலை கிடைக்காதுங்க. அது பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் பாவம் 10 தொடர்பு கொண்டவங்க பார்த்திங்கன்னா அவங்க என்ன கடைசியாக படிக்கிறாங்களோ அதே தொழில் அமையுங்க. அதேமாரி ஆராய்ச்சி மையங்களில் வேலை, நீண்ட தூரத்துக்கு, அதாவது வெளிநாட்டு தகவல் தொடர்பு, புதன் ராகு சப்போர்ட்டிவ், வெளிநாட்டில் வேலைகள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறது, ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள், துறைமுகத்தில் பணிபுரிதல், வெளிநாட்டு தூதுவர்கள், அதேமாரி வெளிநாட்டுக்கு வெளிநாட்டு வேலை வாங்கி தர்ற வேலைக்கு போகிறது. அதேமாதிரி 9ஆம் வீடு நேர்மை நாணயம் என்பதால் நீதிபதி துறைக்கு போகக்கூடியது. இதுக்கு வந்து சூரியன் குரு சப்போர்ட்டிவ் வேணுங்க. கோவில்களில் வேலைக்கு போகிறது, கோவில்களில் அர்ச்சகராகவோ இல்லை கோவில்களில் மற்ற பணிக்கு போகிறதுக்கோ இந்த அமைப்பு இருக்குங்க. அதேமாதிரி ஆன்மீக பொருட்கள் வியாபாரம் செய்தல், ஆன்மீக சொற்பொழிவு, அறக்கட்டளையில் பார்த்திங்கன்னா நிர்வாகியாக இருப்பது, தலைமை பொறுப்பில் இருப்பது, இந்தமாரி வேலைகள் செய்யலாம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா 9ஆம் பாவம் சொல்வது மரபுகளையும் பாரம்பரியத்தையும் குறிப்பதால் தோல் பொருள் இலாக்கா மற்றும் மரபணுகளை ஆராய்ச்சி செய்யும் மரபியல் துறை, இந்த மரபியல் துறைக்கும் போகலாங்க. அரசு கஜானா துறைக்கும் போகலாம், வேலைக்கு போகலாங்க. அதேமாரி தந்தை என்ன வேலை செய்கிறாங்களோ அதே வேலையை இந்த ஜாதகர் செய்யலாங்க. ஏன்னா 9ஆம் பாவம் தந்தை வழி தொழில் செய்யலாங்க. சில பேர் கேட்பாங்க, தந்தை செய்கிற வேலையே செய்யலாமான்னு கேட்பாங்க. அவங்களாம் இந்த 9ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது தந்தை வழி வேலையவே செய்யலாம், அதில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. இப்போ 10ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது, 10ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது பார்த்திங்கன்னா பெரிய கம்பெனியில் வேலை, பெரிய ஃபேக்ட்ரி வைத்து பெரிய கடையில் வேலை, இந்த மாரி. அதாவது பொதுவாகவே 10ஆம் பாவம் சொல்கிறது தலைமை பொறுப்பு. தலைமை பொறுப்புன்னு சொல்லும்போது பெரிய பெரிய கம்பெனி, பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடியது, அதாவது தலைமை பொறுப்பில் வேலைக்கு இருப்பது. இப்போ மாவட்ட ஆட்சியாளர், இந்த மாரி தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியது. அதேமாரி எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் ஓனருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியது. இல்லாட்டி இவங்களே பெரிய கம்பெனி வச்சு செய்யலாங்க. இதுக்கு வந்து பெரிய கம்பெனி வச்சு செய்யறதுக்கும் 7ஆம் பாவம் சப்போர்ட்டிவ் வேணுங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11ஆம் பாவம் 10ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது, அதாவது 11ஆம் பாவம் என்பது விருப்பங்கள் அபிலாசைகள் நிறைவேறுதல்னு சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா 11ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்ட ஜாதகர் அவருக்கு எந்த தொழில் விருப்பமாக இருக்கோ அதே தொழிலை செய்யலாங்க. உதாரணத்துக்கு, இல்லைங்க எனக்கு ஹோட்டல் செய்ய வைக்கிறதாங்க ரொம்ப விருப்பமாக இருக்குது அப்படின்னா அவங்க ஹோட்டல் வைக்கலாம். இல்லை மளிகை கடை வைக்கணுங்க, இல்லை ஜோதிடர் ஆகணுங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு எந்த தொழில் மேலே விருப்பங்கள் இருக்கோ அந்த விருப்பங்கள் உண்டான தொழிலே செய்யலாம். ஏன்னா 11ஆம் பாவம் சொல்கிறது விருப்பங்கள் நிறைவேறுதல் அப்படின்னு சொல்லும்போது 11ஆம் பாவம் 10ஐ தொடர்பு கொள்ளும்போது அவங்க விரும்பிய தொழிலை தாராளமாக செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உல்லாச விடுதிகள், சூடாத்த விடுதிகள், பொழுதுபோக்கு மையங்கள், சுற்றுலா மையங்கள், சட்டமன்றம், நாடாளுமன்றம், நகரசபை, கிராம சபை போன்ற துறையில் முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய தொழில்கள்ங்க. அதேமாதிரி 11ஆம் பாவம் என்பது உச்சபட்ச கல்வியை குறிப்பதால் ஒருத்தர் PhD ஒரு துறையில் டாக்டர் பட்டம், முனைவர் பட்டம் பெறுபவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய கைடாக போகக்கூடிய அமைப்பு. அதாவது இந்த 11ஆம் பாவம் 10ஐ தொடர்பு கொண்டவங்க டாக்டர் பட்டம் வாங்குறவங்களுக்கு கைடாக இருக்கக்கூடிய பொறுப்பில் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. 12ஆம் பாவம் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது, அதாவது 12ஆம் பாவம் சொல்கிறது ரகசியம், முதலீடு அப்படின்னு இருக்குது. அப்படின்னு சொல்லும்போது உளவுத்துறை, யூனிஃபார்ம் போடாமல் பார்க்கக்கூடிய உளவுத்துறையை துப்புரியும் ரகசிய போலீஸ், CID இந்த மாரி துறைக்கு போகலாம். இராணுவ ரகசியம், அதாவது இராணுவத்துறை சண்டை போடுறது வேறையாக இருக்கும், இராணுவ ரகசியத்துறைன்னு தனியாக இருக்கும். அந்த மாரி இராணுவ ரகசியத்துறையில் அரசியல் ரகசியத்துறை. அதேமாரி 10ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் பரிமாணம் பாவமாக வரும், அதாவது 3ஆம் பாவமாக வரும். அப்போனா ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜுவல்லரி வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா 4-5 ஜுவல்லரி வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு மல்லிகை கடை வச்சுருப்பாங்க, 4-5 மல்லிகை கடை வச்சுருப்பாங்க, துணி கடை 4-5 துணி கடை வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த 12ஆம் பாவம் சப்போர்ட்டிவ் வேணுங்க. இந்த 12ஆம் பாவம் 10ஐ தொடர்பு கொண்ட ஜாதகர் வந்து இந்த மாரி ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அதேமாதிரி அதிகமான முதலீடு போட்டு செய்யக்கூடிய தொழில்கள், ஷேர் மார்க்கெட். ஷேர் மார்க்கெட்டுக்கு சில பேர் கேட்பாங்க, என்னங்க ஷேர் மார்க்கெட் நான் பண்ணலாமான்னு கேட்கும்போது, ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்கிறது முதலீடு, நம்ம முதலீடை போடுறது. அதேமாரி அதுக்கு 5ஆம் பாவமும் சப்போர்ட் வேணுங்க. ஏன்னா அது கம்சன் சார்ந்த இதுவும் வரும். அப்படின்னு சொல்லும்போது இந்த 5ஆம் பாவமும் 12ஆம் பாவமும் 10ஐ தொடர்பு கொண்டவங்க. அதேமாரி கிரகக்காரங்க சுக்கிரனும் நல்லா இருக்கணுங்க. ஏன்னா சொந்த பணத்துக்கு சுக்கிரன் காரகன் ஆகிறதுனால இந்த ஏன்னா முதலீடுன்னு சொல்லும் போது எல்லாருமே 10 லட்சம், 50 லட்சம், 20 லட்சம் பெரிய அளவுக்கு போடுவாங்க. அப்படின்னு சொல்லும்போது இந்த 12ஆம் பாவமும் 5ஆம் பாவமும் சுக்கிரனும் 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டவங்க ஷேர் மார்க்கெட்டுக்கு போடலாங்க. இப்போ 10 லட்ச ரூபா போட்டால் அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் இந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கு. அதேமாதிரி 12ஆம் பாவம் என்பது செயல் இழந்து போவது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உடலில் எந்த உறுப்புகள் செயல் இழந்து போகுது, அதாவது உடம்பில் பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு உறுப்பு மாற்று சிகிச்சைன்னு சொல்லுவோம். அதாவது அடுத்த ஒரு கிட்னி எடுத்து இவருக்கு கிட்னி போயிருக்கோம், அடுத்த ஒரு கிட்னி எடுத்து வைப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 6 8 12, 6ன்னு சொல்கிறது நோய், 8ன்னு சொல்கிறது அறுவை சிகிச்சை, 12ன்னு சொல்கிறது அந்த உறுப்பை துண்டித்தல். அப்படின்னு சொல்லும்போது இந்த 6 8 12 10ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டவங்க. அதேமாரி பார்த்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், கேது, இதுக்கு வந்து காரக கிரகம் சப்போர்ட்டிவாக இருக்கணும். சூரியன் மருத்துவம், செவ்வாய் அறுவை சிகிச்சை, கேதுன்னு சொல்கிறது துண்டிப்பு, அந்த உறுப்பை துண்டித்து மற்றவர்கிட்ட இல்லாட்டி மற்றவர் உறுப்பை வாங்கி வைக்கக்கூடியது, அல்லது செயற்கை முறையில், அதாவது செயற்கை இதெல்லாம் வச்சு சரி பண்ணக்கூடிய டாக்டராக ஆகக்கூடியது. இந்த 12ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 10 தொடர்பு கொண்டவங்க இந்த அறுவை சிகிச்சை டாக்டர், உறுப்பு மாற்று சிகிச்சை டாக்டராக ஆகக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இதுதான் 12 பாவத்தின் தொழில் ரகசியங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த வாய்ப்பளித்த ஐயா முகுந்தன் முரளி ஐயாவுக்கு மிக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய கோவை தங்கம் ஐயா அவர்கள் மிக மிக சிறப்பான அற்புதமான ஒரு தகவல் எல்லாமே இந்த இடத்துல பதிவு செஞ்சிருக்கிறாரு. எந்தெந்த நபர் எப்படியாப்பட்ட தொழில் செய்தால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சிறப்பான முறையில் சிறப்புரையாற்றிய நம்முடைய கோவை தங்கம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தனமாலை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கின்றது உங்களுடைய கைத்தட்டலோடு.
இல்லை, நான் ஒரு டிப்ஸ் சொல்லிக்கிறேன்.
கேட்குறீங்களா?
இல்லை, நான்
வாங்க. ஐயா பேர் சொல்லுங்க.
இளங்கோமணி.
ஓ, கொமராபாளையம்.
ஆராய்ச்சா என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு.
இல்லை. அடுத்தபடியாக ஒரு சின்ன ஜோதிட டிப்ஸ் வந்து நம்முடைய ஜோதிட ஆசான் பல ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் அனுபவமிக்கவர். அது மட்டுமல்ல, இந்த ஜோதிடத்துறைக்குள்ள இருக்கிற நுணுக்கத்தை ரொம்ப ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு வல்லவர். அப்படியாப்பட்ட நபர் நம்முடைய இளங்கோவன் ஐயா அவர்கள் கொமராபாளையத்திலிருந்து வருகை புரிந்திருக்கிறார்கள். ஐயா அவர்கள் ஒரு சின்ன ஜோதிட துளிகள் முடிந்ததுக்கு பிறகு
சென்னையில் படிச்சேன்னு சொல்லியிருக்கேன்.
ஐயா வந்து அஸ்ட்ராலஜி வந்து சென்னையில் படிச்சிருக்க.